செல்லம் அப்படியே உட்காரு, கிட்ட போய் உட்காரு, உட்காரு உட்காரு. கையில் பிடி, உள்ளே இறங்கி வை, உள்ளே இறங்கு. ஒரு கால் ஒரு கால் வை உள்ள. ஆ, அது பிடிச்சி வை. அப்படியே அப்பா பாரு. ஆ ஓகே. ம் இருந்துரு. ஆ, மண்வெட்டி எடுத்து மண் உள்ளே தள்ளு பார்க்கலாம். அவன் பண்ணுவான். ஆ, அந்த மண்வெட்டி எடுத்து மண் உள்ளே போடுத்தவங்க. ஆ போடு அதில். ஆ போடு. ஆ போடு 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 போடு. ம்
அவ்வளோ ஹைட்லேருந்து வராது மண் எப்பவுமே.
போடு.